இங்க இருக்கிற குழந்தைகளோட அம்மா எல்லாருமே பேயா மாறுனாங்க. அம்மா பேயா மாறுனா என்ன ஆகும்? வாங்க பாப்போம். இது விஷால். விஷாலோட அம்மா டெய்லி காலையில எந்திரிச்சதும் அவன் நைட்டு விளாண்ட விளாட்ஜாமா எல்லாத்தையும் சரி பண்ணி அவனுக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூல் பேக் லஞ்ச் பேக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னு அவனுக்கு எல்லா வேலையும் செய்வாங்க. இப்படி இருக்கிறப்போ திடீர்னு விஷாலோட அம்மாவுக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. அப்ப அவங்க தன்னோட பையன்கிட்ட வந்து கேக்குறாங்க,
விஷால், அம்மாக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லப்பா. ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஒரு ரூமை நீ க்ளீன் பண்ணிடு.
போங்க மம்மி, நான் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
அவன் முடியாதுன்னு சொன்னதை பார்த்து அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்றாங்க. தீபிகாவோட அம்மா வண்டியில டெய்லி ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போவாங்க. அங்க போய் அங்க இருக்கிற ஒர்க்கெல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு திரும்பியும் வண்டியிலேயே வீட்டுக்கு வருவாங்க. வந்து வீட்டு வேலை செஞ்சு எல்லாருக்கும் சமைச்சு வைப்பாங்க. சமைச்சதெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ தீபி உள்ள வர்றா. அம்மா கிட்ட சொல்றா,
சொல்லு தீபி.
ஏமா இட்லி பண்ணீங்க?
நானும் வேலைக்கு போயிட்டு இப்போதான் வரேன். ஸோ எனக்கு டயர்டாக இருக்கு, அதான் எல்லாருக்கும் இட்லி பண்ணேன்.
நோ, சாப்பிட மாட்டேன். எனக்கு சாண்ட்விச் பண்ணி கொடுங்க.
தீபியோட அம்மா என்னதான் டயர்டா இருந்தாலும் அவ அதை கேட்டதுனால அவளுக்குன்னு சாண்ட்விச் பண்ணி தராங்க. அவங்க இதனால இன்னும் டயர்டாகுறாங்க. இது உமாவோட அம்மா. உமாவோட அம்மாக்கு ரொம்ப உடம்பு முடியல. அம்மா அதனால உமாவை கூப்பிட்டு,
உமா, எனக்கு உடம்பு முடியலம்மா, கொஞ்சம் வீடை க்ளீன் பண்ணி சமைச்சிடுமா.
அதெல்லாம் முடியாது, நான் காலேஜ் போகணும்.
சரி, க்ளீன் பண்ண வேண்டாம், பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணுடி.
நான் மெஸ்ஸில் சாப்பிட்டுக்கிறேன். பாய் பாய்.
அம்மா உடம்பு முடியாம இருக்கிறாங்களேன்னு கவலையே படாம அவ வாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இப்படி அம்மா மேல அக்கறையே இல்லாத இந்த மூணு பேரையும் அம்மா பேய் பார்த்துக்கிட்டே இருக்கு.
எவ்வளோ தைரியம் இருந்தா அம்மாக்கு ஹெல்ப் பண்ணாம இருப்பீங்க. அம்மானா சும்மாவா? உங்களுக்கு இருக்கு.
சொல்லிட்டு ஒரு தீய சக்திகளை அந்த கண்ணாடி வழியா அனுப்புது. அனுப்புனதும் அது அந்த மூணு அம்மாக்களுக்கும் போய் சேருது. எல்லா அம்மாவும் இப்போ பேய் அம்மாவா மாறுனாங்க. விஷாலோட அம்மா பேயா மாறி அவனை தாக்குனாங்க. உமாவோட அம்மா அவளை நல்லா அடிச்சாங்க. தீபிகாவோட அம்மா பேயா மாறி அவளுக்கு சூடு வைக்க போனாங்க.
கிருஷ்ணா, என்னை காப்பாத்து.
கிருஷ்ணர் வராரு. கிருஷ்ணர் வந்து அம்மா பேய் தீய சக்திகள் அனுப்புறத மொத தடுத்தாரு.
வேண்டாம், நிறுத்திவிடு. அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
சரி, அத போய் பார்த்துட்டு வரேன்.
சொன்னதும் அம்மா பேய் கண்ணாடிக்குள்ளேயே போயிடுச்சு. இந்த பக்கம் எல்லா பேயாவான அம்மாவும் நார்மலா மாறுனாங்க. எல்லா பிள்ளைகளும் அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க.
யாராவது அம்மாக்கு சும்மா சும்மா வேலை வாங்குறது, திட்டுறது, ஹெல்ப் பண்ணாம இருக்கிறதுன்னு இருந்தீங்க, அவ்வளோதான். உங்க அம்மா பேயா மாறி உங்களை வெளுத்து கட்டிடுவாங்க. ஜாக்கிரதையா இருங்க.
குழந்தைகளே, நம் அம்மாவுக்கு நாம் தான் உதவி செய்ய வேண்டும். புரிகிறதா? மறக்காம நம்ம அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.